அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆர்ஆர் துபாய் விலாக் அண்ட் குக்கிங்க்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது என்னென்னா, பூண்டு குழம்புல முட்டை உடச்சி ஊற்றி எப்படி வைக்கிறது. இது என்னடா மு பூண்டு குழம்புல முட்டையாக நினைக்கலாம் நீங்கள். ஆமாங்க, இது ரொம்ப ருசியாக இருக்கும், டிஃப்ரெண்ட்டாகவும் இருக்கும். செஞ்சு பாருங்கள். ஏன்னா எப்பயும் போல் செய்யாமல் கொஞ்சம் மாற்றி செஞ்சோம்னா நம்மளுக்கு வாய்க்கும் நல்லாயிருக்கும், நம்ம செஞ்சு கொடுக்குறவங்களுக்கும் பிடிக்கும். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம குழம்புக்கு தேவையான புளியை எடுத்துக்கலாம். நம்ம நான் சும்மா கொஞ்சம் தாங்க எனக்கு லெமன் சைஸில் ஒரு புளி எடுத்திருக்கேன் நான். அதை வந்து அரை மணி நேரத்துக்கு முன்னாடியே ஊற வச்சுருங்க. அப்போ தான் நல்லா புளி கரைஞ்சி வரும். இல்லைன்னா நல்லா கரைக்க முடியாது புளியை. அதனால் தண்ணியை எடுத்து நல்லா ஊற வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் நம்மளுக்கு குழம்புக்கு தேவையான மிளகு சீரகத்தை நம்ம வறுத்து அரைக்கணுங்க. இந்த குழம்புக்கு நல்லா ஸ்பெஷலானதே இந்த சீரகம் மிளகும் வறுத்து போடுறது தான். அப்போ தான் அந்த மணமும் சரி சுவையும் கொடுக்கும். நம்ம கருகாமல் எண்ணெய் ஊற்றாமல் வெறும் சட்டியில் பேனில் வந்து வறுத்துக்கலாம். நம்ம சிம்மில் வச்சுக்கோங்க அடுப்பை, நல்லா வறுத்துக்கோங்க. சீரகம் வந்து சீக்கிரமே கருகிரும், அதனால் பார்த்து வறுத்து வறுத்தெடுத்துக்கோங்க. பூண்டு குழம்புங்கிறது இதயத்துக்கு ரொம்ப நல்லதுங்க. நம்ம யாருமே சாப்பிட மாட்டாங்க பூண்டு. வெறும் வயிறில் சாப்பிடுன்னு சொன்னால் சாப்பிட மாட்டாங்க. அதனால் நீங்கள் பூண்டு குழம்பு செஞ்சு கொடுங்க, பூண்டுன்னு சாப்பிடுவாங்க. அது இல்லாமல் இந்த குழம்பும் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். கருகாமல் கொள்ளாமல் எடுத்துக்கங்க. கருகுனோம்னா டேஸ்ட்டே மாறிடும். அதனால் நல்லா ப்ரௌன் கொஞ்சம் ரெட்டிஷ் கலரில் வந்ததுக்கப்புறம் வறுத்ததுக்கப்புறம் நல்லா ஆற வச்சு பொடி பண்ணிக்கிங்க.
அதுக்கப்புறம் நம்ம சட்டியில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன் நான். நல்லெண்ணெய் தாங்க இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும். நல்லெண்ணெய் ஊற்றிக்கங்க. அதுக்கப்புறம் சட்டி க எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சோண்டு கடுகு போட்டுக்கோங்க. கடுகு நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம கடுகு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பூண்டு குழம்புக்கு தேவையான பூண்டு எடுத்து போட்டுக்கலாம். உங்களுக்கு எந்த பூண்டு வேணுமோ போட்டுக்கோங்க. எத் எப்படி எவ்வளோ வேணுமோ போட்டுக்கோங்க. நான் போட்டிருக்கிறது வந்து இருபது பல் போட்டிருக்கேன். அது பெரிய பூண்டு எடுத்து போட்டிருக்கேன். நீங்கள் மொளை பூண்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் இந்த பூண்டுலேயே மஞ்சத்தூள் அரை டீஸ்பூனும், மிளகாத்தூள் க காரத்துக்கு தேவையான அளவு மிளகாத்தூள் ஒன்றேகால் டீஸ்பூன் போட்டிருக்கேன் நான். ஏன்னா நம்ம மிளகும் காரம் மிளகாத்தூளும் காரங்க. அதனால் உங்களுக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவு மிளகும் சரி மிளகாத்தூளும் பார்த்து எடுத்துக்கோங்க. இல்லைன்னா குழம்பு காரமாயிரும். நல்லா வதக்கிக்கங்க. எண்ணெயிலேயே இந்த பூண்டு வந்து வேகணுங்க. நம்ம இந்த குழம்புக்கு வந்து தக்காளியும் சேர்க்க போகிறதில்ல, வெங்காயமும் சேர்க்க போகிறது இல்லைங்க. என்னடா எதுவுமே இது வெங்காயமும் தக்காளி இல்லாமல் எப்படா குழம்பு வரும்னு நீங்கள் நினைக்கலாம். ஆனால் இந்த குழம்பு வந்து ருசியாக தாங்க இருக்கும். இப்போ நம்ம மிளகு சீரகத்தை பொடி பண்ணி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை இதில் போட்டுருங்க. நல்லா வதக்கிக்கங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம புளியை நல்லா கரைச்சி வச்சுக்கணுங்க. கரைச்சி வச்சு அதுக்கப்புறம் பு புளி தண்ணியை ஊற்றிக்கங்க. ஏன்னா புளிப்பு சவை கொடுக்குறதே வந்து இந்த புளி மட்டும்தாங்க. ஏன்னா நம்ம தக்காளி சேர்க்கறது இல்லை.
நல்லா கொதிச்சதுக்கப்புறம் தாங்க நம்ம இன்னொரு மசாலாவும் சேர்க்க போகிறோம். புளி நல்லா கொதிக்குதுங்க. இந்த கொதிக்கிற ஸ்டேஜில் நம்ம என்ன பண்ணணும்னா மல்லித்தூள் ஆட் பண்ணணும். மல்லித்தூள் இந்த குழம்புக்கு ஒரு கெட்டித்தன்மையை கொடுக்குறதுக்கும் கொஞ்சம் டேஸ்ட்டை கொடுக்குறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரெண்டரை டேபிள் ஸ்பூன் நான் மல்லித்தூள் சேர்த்துக்கிறேன். அந்த பச்சை வாடை போகிற அளவுக்கு கொதிக்கட்டுங்க. பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம இந்த ஸ்டேஜில் என்ன பண்ணுறோம்னா, தேங்காய் இருக்குது பார்த்தீங்களா, தேங்காய் சில்லு வந்து நான் அஞ்சு சில்லு எடுத்திருக்கேன். ரொம்ப தேங்காய் அதிகமாக போடக்கூடாது, கம் நம்ம ஓரளவுக்கு தான் போடணும். அஞ்சு சில்லு நான் எடுத்திருக்கேன் இந்த குழம்புக்கு தேவையானது. நல்லா நைஸாக அரைச்சி வச்சுக்கோங்க. அதை நல்லா இந்த கொ பச்சை வாடை போனதுக்கப்புறம் நம்ம தேங்காய் அரைச்சது ஊற்றிக்கலாம். நல்லா கொதிக்குது. இப்போ நம்ம தேங்காய் அரைச்சது ஊற்றிக்கலாம். நைஸாக அரைச்சிக்கோங்க தேங்காவை. நம்மளுக்கு இந்த குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம சும்மா சும்மா தண்ணியை வந்து ஆட் பண்ணக்கூடாது, ஏன்னா குழம்பு வந்து சல்லுன்னு போயிடும். அதனால் இப்போ தான் தேவை. ஏன்னா ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது குழம்பு, ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் இது கண் இதில் தான் இருக்கணும் நம்ம குழம்பு. அதனால் தேவையான அளவு உப்பு போட்டுக்கோங்க. இதில் தண்ணியை வந்து கரெக்டாக ஊற்றிக்கோங்க. இந்த பச்சை வாடை போகிற தேங்காவோட பச்சை வாடை, மசாலாவோட பச்சை வாடை போகிற அளவுக்கு கொஞ்சம் தண்ணி கொதிக்க கொதிக்க விட்டுக்கோங்க.
இந்த குழம்பு வந்து கொஞ்சம் ஓரளவுக்கு கெட்டித்தன்மை வர வரைக்கும், ரொம்ப கெட்டியாகக்கூடாது, ஓரளவுக்கு கெட்டியாக. ஏன்னா நம்ம மொ முட்டையை வந்து உடச்சி ஊற்ற போகிறோம், அதனால் அந்த கெட்டி வரும், கெட்டித்தன்மை. அதனால் ஓரளவுக்கு தன் ஓரளவுக்கு வச்சுக்கோங்க மீடியமில். இப்போ வந்து முட்டையை உடச்சி ஊற்றிடலாம். நம்ம முட்டையை உடச்சி ஊற்றும் போது ஒன்றுக்கு மேலே ஒன்று உடச்சி ஊற்றக்கூடாதுங்க. இந்த ச சட்டி இருக்குன்னா சட்டி சுற்றி ஊற்றுங்க. ஏன்னா ஒன்று மேலே ஒன்று பட்டுச்சுன்னா நல்லா இருக்காது, நம்ம எடுத்து சர்வ் பண்ண முடியாது. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை சிம்மில் வச்சு முட்டையை உடச்சி ஊற்றிக்கங்க. ஏன்னா முட்டை வந்து அடி பிடிச்சிரும். கரெக்டாக ஊற்றிக்கங்க. நம்ம முட்டையை போட்டுட்டு கிண்டக்கூடாதுங்க, அப்படியே விட்டுறணும். சிம்மில் தான் இருக்கணும். அப்படியே மூடி போட்டு மூடி வச்சுருங்க. ஏன் நம்ம மூடி போட்டு மூடி வைக்கிறோம்னா, மேலே உள்ள முட்டையும் இந்த மஞ்சக்கருராக இருக்குது பார்த்திங்களா, அது வேகணும். நம்ம அடியில் மட்டும் தான் தீ எரிஞ்சிட்ருக்கோம். நம்ம மேலே மூடி வைக்கிறதுனால மேலே உள்ளது வந்து ஆவிலே வெந்துடும். கிளறாமல் விட்டுருங்க. கிளறினோம்னா முட்டை ஃபுல்லாக கலங்கிரும், குழம்பு வந்து நல்லா இருக்காது. அதனால் அப்படியே விட்டுறணும். முட்டை வெந்துருச்சான்னு பாருங்கள். அந்த மஞ்சக்கரு மட்டும் பார்த்தா போதும். ஏன்னா வெள்ளைக்கரு வந்து வெந்திருக்கும் நம்மளுக்கு. மஞ்சக்கரு மட்டும் பார்த்துக்கோங்க. கொஞ்சம் அமுங்குற மாதிரி இருந்துச்சுன்னா மறுபடியும் மூடி வச்சு மூடிடுங்க. சிம்லேயே வச்சுக்கோங்க அடுப்பை. வெந்துருச்சு முட்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கிளறிடாதீங்க, அப்படியே வச்சுக்கோங்க. இப்போ முட்டை பூண்டு குழம்பு ரெடி. முட்டை பூண்டு குழம்பு ரெடி ஆயிடுச்சுங்க. உண்மையிலேயே எப்படி உடை உடையாமல் கலையாமல் இருக்குது பாருங்கள் முட்டை. இப்படி தாங்க வரணும். இதுதான் கரெக்டான பக்குவம். அதுக்கப்புறம் பூண்டு நம்மளுக்கு முழுசு முழுசாக கிடைக்கும். நம்மளுக்கு நம்ம பா சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிடும் போதும் நல்லா இருக்குங்க. இந்தளுடைய இந்த கன்சிஸ்டன்சி தான் வந்து இந்த குட் குழம்போட திக்னஸ் இருக்கணும். அதனால் கரெக்டான பக்கத்தில் எடுத்துக்காங்க. உண்மையிலே அருமையான பூண்டு மிளகு முட்டை குழம்பு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
கமெண்ட் பண்ணுங்கள்.
இன்ஷா அல்லாஹ் நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இனிமேல் வாரத்துக்கு மூணு வீடியோ போடுவேங்க. என்ன டிஷ் டிஷ் வேணுமோ டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் போடுறேங்க. எனக்கு க ஒத்துழைப்பு கொடுங்க. இன்ஷா அல்லாஹ் நாம் அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வரகாத்துஹு.